தெரியுறதா?
தெரியுது. ஸ்ரீ குருப்யோ நமஹ. யா தேவி ஸ்தூயதே நித்யம் விபுதைர் வேதபாரகைஹ சா மே வசது ஜிஹ்வாக்ரே பிரம்மரூபா சரஸ்வதி. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே த்ரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஸம்ஸ்க்ருத பாலாதர்ஷே சதுர்தசஹ பாடஹ. ஸம்ஸ்க்ருத பாலாதர்சத்துல 14வது பாடம். பிராத்தா ஸ்வசாச்ச. பிராத்தா அப்படின்னாக்க அண்ணன், ஸ்வசா அப்படின்னாக்க அக்கா அல்லது தங்கை. பிராத்தா அப்படின்னாக்க அண்ணன் அல்லது தம்பி, ஸ்வசா அப்படின்னாக்க அக்கா அல்லது தங்கை. நாம இங்க அண்ணனும் தங்கையும் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஹ்யஹ நேற்று, ஸ்வஹ நாளை, பரஸ்வஹ நாளை மறுதினம், அத்ய இன்று, வார்த்தா செய்தி, தர்ஜனி இந்த ஆள்காட்டி விரல், தர்ஜனின்னு சொல்லக்கூடிய ஆள்காட்டி விரல் கட்டவரலுக்கு பக்கத்துல இருக்கிறது, கட்டவரலுக்கும் நடுவிரலுக்கும் இடையில இருக்கக்கூடியது. அத்திர ஏகஹ பாலகஹ ஏகா பாலிகா ச திஷ்டதஹ. அத்திர இங்கு, ஏகஹ பாலகஹ ஒரு பாலகன் ஒரு சிறுவன், ஏகா பாலிகா ச ஒரு சிறுமியும், திஷ்டதஹ நிற்கிறார்கள். தௌ பாட்டாலயாத் ஆகச்சதாம். தௌ அவர்கள் இருவரும், பாட்டாலயாத் பள்ளிக்கூடத்திலிருந்து, ஆகச்சதாம் வந்தார்கள். சா பாலிகா தஸ்ய பாலகஸ்ய ஸ்வசா. சா பாலிகா அந்த பெண், தஸ்ய பாலகஸ்ய அந்த பையனுடைய, ஸ்வசா நாம அக்கா அல்லது தங்கை அப்படின்னு சொல்லியிருக்கோம். தௌ கிம் குருதஹ.
அவர்கள் இருவரும், தௌ அவர்கள் இருவரும், கிம் குருதஹ என்ன செய்கிறார்கள்? தௌ சல்லபதஹ அவர்கள் இருவரும், சல்லபதஹ பேசிக்கொண்டிருக்கிறார்கள். சஹ பாலகஹ ஹ்யஹ பாடம் ந அபடத். சஹ பாலகஹ அந்த சிறுவன், ஹ்யஹ நேற்று, பாடம் ந அபடத் பாடத்தை படிக்கவில்லை. உபாத்யாயஹ தம் அதாடயத். உபாத்யாயஹ ஆசிரியர், தம் அவனை, அதாடயத் அடித்தார். தாம் வார்த்தாம் தஸ்ய ஸ்வசா பித்ரே அகதயத். தாம் வார்த்தாம் அந்த செய்தியை, அதாவது ஆசிரியர் அந்த சிறுவனை அடித்த செய்தியை, தஸ்ய ஸ்வசா அவனது உடன் பிறந்தவள், பித்ரே தந்தையிடத்தில் சப்தமி விபக்தி, அகதயத் கூறினாள். பிதா புத்திரம் அபர்த்சயத. பிதா தந்தை, புத்திரம் மைந்தனை, அபர்த்சயத திட்டினார். தேன குபிதஹ ச பாலகஹ ஸ்வசாரம் அனிந்தத். அதனால், தேன அப்படின்னாக்கா அதனால், எதனால்? தந்தையுடையதான திட்டுதலினால், குபிதஹா கோபமடைந்த, ச பாலகஹா, சஹா பாலகஹாங்கிறது ச பாலகஹா அப்படின்னு சந்தியில மாறுது. அந்த சிறுவன் ஸ்வசாரம் தனது உடன் பிறந்தவளை, அனிந்தத் திட்டினான், அபியூஸ்ட் திட்டினான். சா பிராதரம் தர்ஜன்யா தர்ஜயதே. சா அவளோ, பிராத்தரம் அந்த உடன் பிறந்தவனை, தர்ஜன்யா தனது ஆள்காட்டி விரலினால், தர்ஜயதே மிரட்டுகிறாள். இவன் வந்து மிரட்டுறான், அவளும் திரும்ப அதுக்கு மிரட்டுறான், திட்டுறான், அதுக்கு அவ திரும்பவும் மிரட்டுறான். ராம அபி துவம் அத்ய பிராத்தஹ ஸ்வசுஹு கிருஹம் அகச்ச அகச்சஹ. ராம அப்படின்னாக்க இந்த இடத்துல விழிவேற்றுமைன்னு சொல்லக்கூடிய சம்போதன பிரதமா ஹே ராம அப்படின்னு அர்த்தம். அபி துவம் அத்ய பிராத்தஹ, துவமபி அத்ய பிராத்தஹ நீயோ இன்று காலை, ஸ்வசுஹு கிரகம் அகச்சஹ. ஸ்வசா அப்படின்னாக்க சிஸ்டர், அக்கா அல்லது தங்கை, உடன் பிறந்தவள், உடன் ஸ்வசுஹு அப்படின்னாக்க உடன் பிறந்தவளுடைய, கிரகம் இல்லத்திற்கு, அகச்சஹா சென்றாயா. ஆர்ய அகம் ந அகச்சம். ஆர்ய அப்படின்னா வந்து மரியாதைக்கு உரியவரே, அகம் நான், ந அகச்சம் செல்லவில்லை. ஸ்வஹ பரஸ்வோவா கமிஷ்யாமி. ஸ்வஹ நாளை, பரஸ்வஹ அல்லது நாளை மறுதினமோ, கமிஷ்யாமி செல்வேன். ஹ்யஹ சாயம் த்வம் கிம் அகரோஹோ. ஹ்யஹ சாயம் நேற்று மாலை, த்வம் நீ, கிம் அகரோஹோ என்ன செய்தாய். ஹ்யஹ சாயம் அகம் பித்ரா சஹ விபணிம் அகச்சம். ஹ்யஹ சாயம் நேற்று மாலை, பித்ரா சஹ தந்தையுடன், விபணிம் விபணினாக்க மார்க்கெட் கடைத்தெரு, விபணிம் அப்படின்னாக்க கடைத்தெருவிற்கு, அகச்சம் சென்றேன். சோ இந்த லெசன்ல பாஸ்ட் டென்ஸ் எப்படி யூஸ் பண்றது அப்படிங்கறதெல்லாம் சொல்லின்னு வர்றார். இந்த செகண்ட் பேராலேருந்துலாம் பார்த்தேன் அப்படின்னாக்க அபடத், அதாடயத், அகதயத், அபத்சயத, அனிந்தத், அகச்சஹ, அகச்சம் இதெல்லாம் வந்து பாஸ்ட் டென்ஸை யூஸ் பண்ணி எப்படி நாம பாஸ்ட் டென்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியதான கடந்த காலம் அல்லது இறந்த காலம் அப்படின்னு ஒரு சில பேர் சொல்லுவா. கடந்த காலம் அப்படிங்கிறது கரெக்டான யூசேஜா இருக்கும். அதை யூஸ் பண்ணி எப்படி சென்டென்ஸ் எழுதுறது அப்படிங்கிறத ஒரு ப்ரோஸ் கான்வர்சேஷன் மூலமா நமக்கு காமிச்சிருக்கார். நம்ம அடுத்தது எக்ஸசைஸ் பார்ட்டுக்கு போகலாம். Can you go to the exercise part? Yeah, it's proper. Prashnaha atra kau tishthatah. Are you answering?
Yes, no.
Yeah. Can you go to the book page?
अत्र एकः बालकः एका बालिका च तिष्ठतः।
இந்த இடத்துல ஒண்ணு சொல்லணும்னு நினைச்சேன். ஏகஹா பாலகஹா ஏகா பாலிகா அப்படின்ற இடத்துல பாலகஹா அப்படிங்கிறது மாஸ்குலின் ஜெண்டர்ல இருக்கிறதுனால என்னது மாஸ்குலின் ஜெண்டர், அதை கவர்ன் பண்ணக்கூடியதான சப்தமும் வந்து மாஸ்குலின் ஜெண்டர்ல இருக்கு. ஏகஹா பாலகஹா, அந்த இடத்துல ஏகஹா அப்படிங்கிறது மாஸ்குலின் ஜெண்டர்ல இருக்கக்கூடிய நம்பரை உணர்த்தக்கூடியதான சப்தம். ஏகா பாலிகா, பாலிகா அப்படிங்கிறது ஸ்திரீலிங்கத்துல இருக்கிறதுனால ஏகா அப்படின்னு அந்த இடத்துல ஸ்திரீலிங்கத்துக்கு தகுந்த மாதிரி அந்த வேர்டு மாறிக்கிறதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். தௌ குதஹ ஆகச்சதாம்.
तौ पाठालयात् आगच्छताम्।
சா பாலிகா கா.
सा बालिका तस्य बालकस्य स्वसा।
கஹ ஹ்யஹ பாடம் ந அபடத்.
स बालकः ह्यः पाठं न अपठत्।
கஹ தம் அதாடயத்.
उपाध्यायः तम् अताडयत्।
தாம் வார்த்தாம் கா பித்ரே அகதயத்.
तां वार्तां तस्य स्वसा पित्रे अकथयत्।
கஹ புத்திரம் அபர்த்சயத. புத்திரம் அபர்த்சயத.
पिता पुत्रम् अभर्त्सयत।
தேன குபிதः ச பாலகः கிம் அகரோத்.
तेन कुपितः स बालकः स्वसारम् अनिन्दत्।
सा भ्रातरं किं करोति?
सा भ्रातरं तर्जन्या तर्जयते।
तर्जयते। गुड। त्वं कदा स्वसुः गृहं गमिष्यसि?
श्वः परश्वो वा சாரி, अहं श्वः परश्वः, சாரி, अहं श्वः परश्वो वा स्वसुः गृहं गमिष्यामि।
त्वं कदा विपणिमगच्छः?
अहं ह्यः सायं पित्रा सह विपणिम् अगच्छम्।
अहं सायं विपणिम् अगच्छम्. That alone is enough. But இதுவும் ஒன்றும் தப்பு கிடையாது. ஏதத் சப்தஸ்ய லிங்கத்ரயேபி பிரதமா விபக்தி ரூபாணி. ஏதத் அப்படின்னாக்க திஸ் அப்படிங்கிறது. இத மூணு லிங்கத்திலையும், புல்லிங்கம், ஸ்திரீலிங்கம், நபும்சகலிங்கம், மாஸ்குலின், ஃபெமினைன் அண்ட் நியூட்டர், மூணுத்துலையும் இதனுடையதான ஒருமை, இருமை, பன்மை பிரதமா விபக்தி முதல் வேற்றுமை மட்டும், முதல் வேற்றுமை எழுவாய் அப்படின்னு சொல்லக்கூடியதான சப்ஜெக்டை மட்டும் குறிக்கக்கூடியது. அது என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். ஏஷஹா அப்படின்னாக்க திஸ், அதுல வந்து மாஸ்குலின், அதாவது இவன், ஏதௌ இவர்கள் இருவர்கள், ஏதே இவர்கள் அனைவரும். அதே மாதிரி ஏஷா ஸ்திரீலிங்கத்துல இவள், இவள்கள் இருவர்கள், இவள்கள் அனைவரும். ஏதத் இது, ஏதே இவை இரண்டு, ஏதானி இவைகள் அனைவரும். ஏதத் சப்தஸ்ய ரூபைஹி வாக்கியானி பூரயத. டேஷ் மம பிராதா.
एषा मम भ्राता।
நோ, பிராதா அப்படின்னாக்க பிரதர். இல்ல, not athava, it is ஏஷஹ. ஏஷஹ alone is correct.
Okay.
பிராதா அப்படிங்கிறது மாஸ்குலின் ஜெண்டர், பிராத்ரு சப்தம், ரைட்? ரிகாராந்த சப்தம், புல்லிங்க சப்தம், பிராத்ரு சப்தம். சோ அப்ப வந்து ஏஷஹா அப்படின்னு தான் இருக்கும், ரைட்? ஏஷஹ மம பிராதா. டேஷ் தவ, டேஷ் தவ ஸ்வசா.
एषः
ஸ்வசாங்கிறது ஸ்திரீலிங்க சப்தம், சிஸ்டர்.
एषा तव स्वसा।
டேஷ் புஸ்தகம்.
एतत् पुस्तकम्।
Then comes dash kapi.
Esha kapi.
இல்லையே, கபிஹி கபி கபயஹ. ரைட்டா? புல்லிங்க சப்தம். அப்ப ஏதௌ அப்படிங்கிறது தான் வரும்.
ஏதௌ கபி.
ரைட். டேஷ் கஷே.
ஏதே கஷே.
குட். டேஷ் ஃபலே.
ஏதே ஃபலே.
டேஷ் தேனவஹ.
ஏதாஹ தேனவஹ.
டேஷ் தரவஹ.
ஏதே தரவஹ.
டேஷ் நீடானி.
ஏதானி நீடானி.
Next comes the glossaries. Hyaha yesterday, நேற்று, ஸ்வஹா tomorrow நாளை, பரஸ்வஹா day after tomorrow நாளை மறுதினம், அத்ய today இன்று, வார்த்தா நியூஸ் செய்தி, தர்ஜனி the four finger அதாவது அந்த ஆள்காட்டி விரல், பாலகஹா பாய் சிறுவன், கமிஷ்யாமி I shall go நான் போவேன் நான் செல்வேன், பாலிகா பெண், சல்லபதஹ கான்வர்ஸ் பேசிக் கொண்டிருக்கிறார்கள், அகதயத் டோல்டு கூறினான் கூறினால், அபத்சயத த்ரெட்டன்ட் மிரட்டினான், அனிந்தத் அபியூஸ்டு திட்டினான், அபத்சயத பயமுறுத்தினான் கூட இருக்கலாம், அபியூஸ்டு திட்டினான், தர்ஜயத்தே த்ரெட்டன்ஸ் மறுபடியும் திட்டுதல் மிரட்டுதல், விபணிஹி மார்க்கெட் கடை தெரு. இதுல ஏதாவது டவுட் இருக்கா?
அண்ணா இல்லைண்ணா.
சிவோ நாம ரூபாபியாம் யா தேவி சர்வமங்களா தயோஹ சம்ஸ்மரணாத் பும்சாம் சர்வதோ ஜெயமங்களம். Can stop the recording.
You can.
Yeah.